வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை பத்தி நம்ம பேச போறோங்க. தமிழ்நாட்டுலதான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. குறிப்பா வந்து சிவகங்கை மாவட்டத்துல அது நடந்திருக்கு. சிவகங்கை மாவட்டத்துல பூவந்தின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊர்ல அன்றாடம் கூலி வேலை பார்க்கக்கூடிய கூலி தொழிலாளிகள் கணவன் மனைவி இருக்கிறாங்க. அவங்க ஒரு சின்ன குடிசை வீடை போட்டு அந்த குடிசை வீட்டுக்குள்ள வாழ்றாங்க. அந்த குடிசைக்கு கதவு கூட இல்லை. அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு பிள்ளைங்களுக்கு காது குத்து வைக்கணும்னு. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் ஒரு பையனும் இருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு காது குத்து வைக்கிறதுக்கு அந்த நேரத்துல போய் யார்ட்டையும் கடை வாங்க முடியாது இல்ல, அதனால நம்ம சேர்த்து வைப்போம்னு மூணு வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா அன்றாட கூலி வேலைக்கு போக சாப்பாட்டுக்கு மட்டும் எடுத்துட்டு மிச்ச பணத்தை பூரா ஒரு பெட்டியில ஒரு தகர டப்பால போட்டு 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 அத பூமி கடியில புதைச்சு வச்சிருக்கிறாங்க. நிலத்துக்கு அடியில புதைச்சு வச்சிருக்காங்க வீட்டுக்குள்ளேயே. அப்படி புதைச்சு வச்சுக்கிட்டு மேல மேல அப்படி காசை போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்பதான் வந்து இங்க பாதுகாப்பா இருக்கும், நம்ம வீட்டுல கதவும் இல்ல, நம்ம வேலைக்கும் போயிருவோம், அப்ப திருடு போகாம இருக்கணும்னு பூமிக்குள்ள மறைச்சு வச்சு மண்ணை போட்டு மூடி இப்படி வச்சிருந்திருக்கிறாங்க. இப்ப மூணு வருஷம் ஆயிப்போச்சு. பிள்ளைங்களுக்கு காது ஊத்து வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நம்ம சேர்த்து வச்ச காசு எவ்வளவு வந்திருக்குன்னு பாப்போம்னு அந்த பெட்டியை தோண்டி எடுக்கிறாங்க. எடுத்தா ஒரு பேர் அதிர்ச்சி அந்த தம்பதிக்கு காத்திருக்கு. உள்ள திறந்து பார்த்தா செல்லரிச்சு போய் கிடக்கு. ஐநூறு ரூபாய் நோட்டா இருக்கு, எல்லாமே பூரா கரையான் தின்னு மண்ணா போய் கிடக்கு அந்த காசு. பதறி நெஞ்சில் அடிச்சுட்டு அழுகுறாங்க. என்னடா பண்ண போறோம், நம்ம கஷ்டப்பட்டு மூணு வருஷம் உழைப்பை போட்டு சேர்த்து வச்சிருக்கிறோம், என்னடா பண்ண போறோம் அப்படின் போது அந்த ஊர் தாசில்தாரு இந்த தகவலை கேட்டு அவங்கள கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு அவர் என்ன பண்றாரு, கலெக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிடுறாரு. அப்ப கலெக்டர் அவங்கள சந்திச்சு நடந்ததை விசாரிக்கிறாரு. ஐயா, மூணு வருஷம் நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சு பத்திரமா இருக்கட்டும்னு பூமிக்குள்ள போட்டு சேர்த்து வச்சோங்கய்யா, இன்னைக்கு பணம் பூரா இப்படி செல்லரிச்சு போச்சுங்கய்யா, கரையான் தின்னு போச்சுங்கய்யான்னு அப்படி. உடனே அவர் என்ன சொல்றாரு, எடுத்துக்கிட்டு வாங்க உங்க பணத்தை அப்படின்றாரு. உடனே ஒரு பாலித்தீன் கவர்ல அந்த செல்லரிச்சு போன எல்லா பணத்தையும் கொட்டி எடுத்துட்டு போறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் உதவி செய்யறேன், நான் வந்து சென்னையில இருக்கிற ரிசர்வ் பேங்க்கு ஒரு ஃபார்ம் கொடுக்குறேன், அந்த ஃபார்மை நீங்க ஃபில்அப் பண்ணி போடுங்க, போட்ட உடனே நான் ரெக்கமெண்ட் பண்றேன், அவங்க எவ்வளவு பணம் இருக்குன்றத அவங்க ஆய்வு பண்ணிட்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு உங்க பணத்தை கொடுத்துருவாங்க, நீங்க போய் சென்னையில வாங்கிக்கங்க அப்படின்னு தான் உயிரே வந்திருக்கு அந்த தம்பதிக்கு. ரொம்ப சந்தோஷப்பட்டு, பரவாயில்லங்க, ரொம்ப நன்றிங்க, நாங்க சேர்த்து வச்ச காசு வந்தா போதுங்க, எங்களுக்கு மேல மேற்கொண்டெல்லாம் காசு வேணாமுங்க, நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சேர்த்ததுங்க, பத்திரமா இருக்கணும்ன்றதுக்காக மண்ணுக்குள்ள போச்சு வச்சுட்டோங்க, எங்களுக்கு தெரியாதுங்க மண்ணு கரையான் அரிக்கும்னு தெரியலங்க, நாங்க அப்படியே உள்ள வச்சு பத்திரமா வச்சோம், தகரப்பட்டி தானே பத்திரமா இருக்கும்னு நினைச்சேங்க, உள்ள உடஞ்சு மண்ணு வந்து பூரா போச்சுங்கன்னு ஓன்னு கதறி அழுதுருக்குறாங்க. கவலைப்படாதீங்க, நீங்க போய் சென்னையில நீங்க ரிசர்வ் பேங்கோடைய கிளையில நீங்க பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு உயிரே வந்திருக்கு பாருங்களேன்.
சிறு சிறு காதணி விழா நடத்தணும்னு ஒரு உண்டியல் போட்டோம். ரெண்டு பேரும் தினம் சேர்ந்து வேலைக்கு போவோம். வேலைக்கு கூலி வேலைக்கு போயிட்டு அதில் வர்ற காசை நாங்கள் எடுத்து எடுத்து உண்டியலில் போட்டு வச்சு மண்ணுக்குள்ளே புதச்சி வச்சிட்டோம். இப்போ பிள்ளைகளுக்கு இப்போ காதணி விழா நடத்தணும்ண்டு நாங்கள் உண்டியலை எடுத்து பார்க்க திறந்து பார்க்குறோம். பூரா கரையான் அடித்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கதே. நம்ம குச்சி நம்மளுக்கு கதவா எதுவுமே இல்லை. பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம உண்டியலை மண்ணுக்குள்ளே போட்டு புதச்சி வச்சுட்டு நம்ம பாதுகாப்போடு இருக்கட்டும் அப்படின்னு வீட்டுக்காரரும் நானும் புதச்சி வச்சுட்டு காதணி விழா நடத்தணும்னு இப்போ எடுத்து திறந்து நாங்கள் பார்க்கையில எங்கள் காசு, நாங்கள் உழைச்ச காசு கரையான் கடிச்சு அரிச்சு அப்படியே பூரா மண்ணோட மண்ணாக கொஞ்சம் ஆக்கிருச்சு. பாதி பணம்.
தமிழ்நாட்டுல ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயம் என்ன தெரியுங்களா? ஒருத்தர் கண்ணுக்கு முன்னாடி பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்களுக்கு எந்த வழியிலையாவது உதவி செய்யறதுக்கு நம்ம ஆட்கள் ரெடியா இருக்காங்க பாருங்க. அரசு எந்திரமும் அதற்கு தயாரா இருக்கிறதா நம்ம கொண்டாடப்பட வேண்டிய இடமே. ஒரு கலெக்டர் இதெல்லாம் எடுத்து பார்த்தேமா முட்டாத்தனமா போட்டு வச்சுட்டு நீ பாட்டு இது பண்ணிட்டு இப்ப வந்து நின்று அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்டு கிராஸ் பண்ணி போயிடலாம். ஆனா அப்படி போகல. அந்த உழைப்பை மதிச்சு, அந்த மக்களுடைய கண்ணீரை மதிச்சு, அந்த மக்களுடைய கவலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எவ்வளவு முடியுமோ பேங்க போய் பார்த்து, பேங்க் மேனேஜரை பார்த்து இது குறித்து பேசி தெளிவடைஞ்சிட்டு, ஐஓபி பேங்க் மேனேஜரை பார்த்துருக்காங்க அந்த லோக்கல்ல, அவங்க எல்லாரையும் பார்த்து எல்லார்ட்டையும் பேசி கன்சல்ட் பண்ணிட்டு அப்புறம் அதை வந்து சென்னையில இருக்கக்கூடிய ரிசர்வ் பேங்கோடைய கிளைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. சோ அதிகாரிகள் நேர்மையா இருந்தா, ஒரு அரசு நேர்மையா இருந்தா, சாமானிய உழைக்கிற மக்களுக்கு ஒரு துன்பம் வருகிற போது அவங்க பக்கத்துல இந்த அதிகாரமும் இந்த அரசும் நின்னாங்கன்னா அது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியா இருக்கும் இல்லையா? உழைக்கிறவனுக்கு தான் தெரியும் அந்த வலி. கண்ணு முன்னாடி மூணு வருஷம் உழைப்பு கரையாந்துன்னு போய் கிடக்கும் போது நான் இருக்கேன் அப்படின்னு ஆறுதலா அந்த கலெக்டரும் அந்த தாசில்தாரும் அந்த பேங்க் மேனேஜரும் அவங்களால என்ன உதவி செய்ய முடியுமோ செஞ்சு அந்த மக்களுடைய மனசுல ஒரு பாலை வார்த்திருக்கிறாங்க. அந்த உழைக்கிற பாட்டாளிகளுடைய மனசுல ஒரு சந்தோஷத்தை வச்சிருக்காங்க. உண்மையிலேயே அந்த கலெக்டருக்கு பாராட்டு, சிவகங்கை கலெக்டருக்கு, அந்த தாசில்தாருக்கு பாராட்ட விடுப்போம், அந்த பேங்க் மேனேஜருக்கு ஒரு பாராட்டை தெரிவிப்போம். இதுல உண்மையிலே பாராட்டப்பட வேண்டியது கலெக்டர் தான். அவர் இதை கடந்து போயிருக்க முடியும். ஆனா அவர்கிட்ட போனோடனே அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை சரி செஞ்சிருக்காரு அப்படின்னா மக்களுக்கான அரசு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.